திருக்குறள் காலத்தைக் கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாகக் காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. குறள் எண் நாற்பத்தி ஒன்று. வணக்கம். நம் வாழ்வைச் செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் நாற்பத்தி ஒன்றாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதன் சிறப்பைப் பற்றிக் கூறுகிறது. அறத்தின் வழி நின்று வாழும் இல்லறமே சிறந்ததென வலியுறுத்துகிறது.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்லறத்தில் வாழ்பவனின் முதன்மையான கடமையை சுருக்கமாகவும் ஆழமாகவும் இந்த குறளில் திருவள்ளுவர் எடுத்துரைக்கிறார்.
ஒரு மனிதன் இல்வாழ்க்கை நடத்துவதன் உண்மையான நோக்கம் தனக்கென வாழாமல் சமூகத்தில் உள்ள மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதுதான் என்று வள்ளுவர் பெருமையுடன் எடுத்துரைக்கிறார்.
இல்லறம் என்பது அறத்தின் வழியில் நின்று பிறர்க்கு துணையாகும் உயர்வான வாழ்க்கை நெறியாகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.